தூத்துக்குடி துறைமுகம் வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்துள்ளார். அந்த வகையில் திருப்பூர் மற்றும் மதுரை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக தூத்துக்குடி வ உ சி துறைமுக பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் தளத்தில் வருகை தருகிறார். அங்கிருந்து கார் மூலம் விழா நடைபெற்ற மேடைக்கு பிரதமர் மோடி வருகை தருகிறார். வெளி துறைமுக விரிவாக்கப் பணி, குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், மேலும் வ உ சிதம்பரனார் துறைமுகத்தை நாட்டின் முதலாவது பசுமை ஹைட்ரஜன் துறைமுகமாக மாற்றும் திட்டத்தையும், வாஞ்சி மணியாச்சி நாகர்கோவில் ரயில் பாதை, வாஞ்சி மணியாச்சி திருநெல்வேலி பிரிவு மற்றும் மேலப்பாளையம் ஆரல்வாய்மொழி பிரிவு உட்பட இரட்டை ரயில் பாதை திட்டங்களை பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிப்பார். சுமார் ரூபாய் ஆயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு கோடி செலவில் உருவாக்கப்பட்ட இரட்டை பாதை திட்டம் கன்னியாகுமரி, நாகர்கோவில் மற்றும் திருநெல்வேலியிலிருந்து சென்னை நோக்கி செல்லும் ரயில்களின் பயண நேரத்தை குறைக்க உதவும். சுமார் ரூபாய் நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு கோடி செலவில் தமிழகத்தில் நான்கு சாலை திட்டங்களை பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிப்பார். தேசிய நெடுஞ்சாலை எண்ணூற்று நாற்பத்தி நான்கில் ஜித்தண்டஹள்ளி தருமபுரி பிரிவை நான்கு வழிப்பாதையாக மாற்றுதல், தேசிய நெடுஞ்சாலை எண்பத்து ஒன்றில் மீன் சுருட்டி சிதம்பரம் பிரிவில் இருவழி பாதையாக மாற்றுதல், தேசிய நெடுஞ்சாலை எண்பத்து மூன்றில் ஒட்டன்சத்திரம் மடத்துக்குளம் பிரிவை நான்கு வழி பாதையாக மாற்றுதல், தேசிய நெடுஞ்சாலை எண்பத்து மூன்றில் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் பிரிவை இருவழி பாதையாக மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் விழாவிற்காக தூத்துக்குடியில் மூவாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் பதினைந்து படகுகள் மூலம் கடலோர பாதுகாப்பு படை கடல் பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விழா நடைபெறும் பகுதியில் ஐந்தடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. துறைமுக பகுதியில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.